கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது பிரச்சாரத்துக்கு சென்ற இடமெல்லாம் அதிமுக ஆட்சியில் ஊழல் தலைவிரித்தாடுகிறது, திமுக ஆட்சி அமைந்ததும் ஊழல் செய்த அதிமுக அமைச்சர்களை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைப்போம் என்று சூளுரைத்தார் அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின். திமுக ஆட்சி பொறுப்பேற்ற 75வது நாளில் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சரான எம்.ஆர். விஜயபாஸ்கரின் வீட்டு கதவை தட்டியது லஞ்ச ஒழிப்புத்துறை. அடுத்தடுத்து S. P. Velumani, P. Thangamani, C. Vijayabaskar, R. Kamaraj, K. C. Veeramani, Sevur Ramachandran, K. P. Anbazhagan, R. Vaithilingam என 9 மாஜி அமைச்சர்கள் மீது சொத்து குவிப்பு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு பரபரப்பை எகிர வைத்தன. ஆனால் அதன் பிறகு ஒரு இன்ச் கூட நகரவில்லை அந்த வழக்குகள். திமுக ஆட்சி அமைந்து 4.5 ஆண்டுகள் உருண்டோடிவிட்ட நிலையில் வழக்கை எதிர்கொள்ளும் முன்னாள் அமைச்சர்கள் எவர் மீதும் இதுவரையில் குற்றத்தை நிரூபிக்கவில்லை தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை. சென்னை உயர்நீதிமன்றமே முன்னாள் அமைச்சர்கள் மீதான ஊழல் வழக்குகள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பலமுறை உத்தரவிட்டும் கூட அதையும் சட்டை செய்யாமல் கள்ள மௌனம் காக்கிறது திமுக அரசு. இதனால் ஊழல் வழக்கில் சிக்கியிருக்கும் முன்னாள் அமைச்சர்களோடு திமுக ஆட்சியாளர்கள் அண்டர் டீலிங் போட்டு விட்டார்களோ என்ற சந்தேகங்கள் எழுகின்றன. மாஜிக்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் எல்லாம் ஏன் உறக்கத்தில் இருக்கின்றன? தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை என்னதான் செய்து கொண்டிருக்கிறது? இதற்கு பதிலளிக்குமா திராவிட மாடல் திமுக அரசு?